சமீப காலமாக சென்னை உள்ளிட்ட இடங்களில் பெரிய பெரிய ஓட்டல்கள் மற்றும் நிறுவனங்களின் வரத்து அதிகரித்துள்ளதால் வளர்ந்த ஈச்ச மரங்களை வேரோடு வெட்டி எடுத்து அழகுபடுத்த நினைக்கிறார்கள். இதனால் அந்த நகரங்களை சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள ஈச்ச மரங்கள் வேட்டையாடப்படுகின்றன. அரசு நிலங்களிலும் தரிசு நிலங்களிலும் இருக்கும் மரங்கள் ஜே. சி. பி. இயந்திரங்களை கொண்டு தோண்டி எடுக்கப்படுகின்றன. அவை ஓரிடத்தில் பதியம் போட்டு பாதுகாக்கப்படுகின்றார்கள். மரங்கள் என்பது கட்டி கட்டிடத்திற்கு அழகு தான். ஆனால் அவை இயற்கையாக வளரும் இடங்களில் இருந்து தேவையில்லாமல் இடமாற்றம் செய்யக்கூடாது. மூங்கில்கள் அதிக அளவு ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது என்பதால் சில சாப்ட்வேர் கம்பெனிகளில் மூங்கிலும் மரங்களை வளர்க்கிறார்கள். மேலை நாடுகளில் உள்ளது போல் ஈச்சமரம் கலாச்சாரம் இங்கும் பரவி விட்டது. ஈச்ச மரங்கள் வைப்பதற்கு பதிலாக புங்கன், வேம்பு உள்ளிட்ட குளிர்ச்சி தரும் மரங்களையும் நடலாம். தென்னை, பனை போன்று இதிலிருந்தும் கள் இறக்கலாம். கற்கண்டும் தயாரிக்கலாம். ஈச்ச ஓலைகளை கொண்டு பாய், துடைப்பம் உள்ளிட்ட பொருட்களும் செய்வார்கள். மட்டைகளில் கூடை முடைவார்கள். தூக்கணாங்குருவிகள் ஈச்ச மர ஓலையின் நுனியில் கூடு கட்டும். சிறு வயதில் பள்ளிக்கு செல்லும் போது புதர்களில் காணப்படும் ஈச்சம்பழத்தை பறித்த ஞாபகம் இந்த தலைமுறை மாணவர்களிடம் கிடையாது. பெரிய அளவில் கொட்டையும், குறைவான தடிமனான சதைப்பகுதியும் இருக்கும். அதிக இனிப்புச் சுவை கொண்டிருக்கும். கிராமங்களில் பெரிய மரங்களில் வளரும் ஈச்சங்காயை வெட்டி எடுத்து வந்து பானையில் பழுக்க வைப்பார்கள். ஸ்டார் ஓட்டல்களாலும் சாப்ட்வேர் கம்பெனிகளாலும் முகப்பில் ஈச்ச மரத்தை வைத்தால் தான் தங்களுக்கு ராயல்டி கிடைத்ததாக உணர்கிறார்கள். பன்னாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் படையெடுப்பதற்கு முன்னர் வரை ஈச்ச மரங்கள் புதர்களிலும் ஓடைகளிலும் மட்டுமே காணப்படும். சமீப காலமாக ஈச்ச மரத்தை தங்கள் கட்டடங்களுக்கு அருகே வளர்த்து அழகு பார்க்க தொடங்கி விட்டார்கள். ஈச்சமரம் காப்போம் வளர்ப்போம். நன்றி. பசுமை விகடன்.